வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன் திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். குருவின் நினைவாக என்னுள் எழுந்த ஒரு கவியை பதிவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். அரூபத்தை உணரும் ஆன்மா. அரூபத்தை உணரும் ஆன்மா என்ற தலைப்பு. குரு தந்த தவ வலிமை குறை போக்குது. குரு தந்த தவ வலிமை குறை போக்குது. அருள் தந்த அருட்குருவை உறைய வைக்குது. அருள் தந்த அருட்குருவை உறைய வைக்குது. கரு தந்த கடவுள் நிலை காட்சியாகிறது. கரு தந்த கடவுள் நிலை காட்சியாகுது. இருள் நீங்கி இருள் நீங்கி இயக்கமாகி இனிமை சேர்க்குது. இருள் நீங்கி இனிமையாகி இனிமை சேர்க்குது. திருத்தலமாய் உடல் முழுவதும் ஆர்ப்பரிக்குது. திருத்தலமாய் உடல் முழுவதும் ஆர்ப்பரிக்குது. மருள் நீங்கி மகிழ்ச்சியாகி குளுமை சேர்க்குது. மருள் நீங்கி மகிழ்ச்சியாகி குளுமை சேர்க்குது. அருமை தரும் அகத்தவங்கள் குரு தந்தது. அருமை தரும் அகத்தவங்கள் குரு தந்தது. ஆன்மீகம் ஆன்மாவை தூய்மையாக்குது. ஆன்மீகம் ஆன்மாவை தூய்மையாக்குது. வாழ்க வளமுடன். குரு தந்த தவம் அத்தனையும் நம் குறைகளை அத்தனையும் போக்குவதாக இருக்கிறது. அருளை நமக்கு அந்த ஆற்றலை பாய்ச்சி தவத்தை தந்த அருட்குருவை உணர வைக்குது.
குரு எவ்வாறெல்லாம் தவத்தில் மேலோங்கி நம்மையும் உயர்த்துவதற்காக இவ்வாறு அருள்பாலித்திருக்கிறார் என்று நாம் வியக்க வேண்டியதாக இருக்கிறது. கருத்தந்த கடவுளையே நமக்கு காட்சியாக்குவதாக இந்த அகத்தவம் அமைந்திருக்கிறது. இருள் நீங்கி நம் மனதுக்குள் இருந்த அந்த இருளை நீக்கி இயக்கமாகி கீழ்நோக்கி பயணிக்கொண்டிருந்த பய பயணித்து கொண்டிருந்த அந்த மனம் எண்ணம் சொல் செயலால் மேல்நோக்கிய நிலையில் இயங்குவதாக ஆராய்ச்சி, தெளிவு, முடிவு என்று விளக்கத்தை ஏற்பதாக அந்த இருளை நீக்கிக் கொண்டு இயக்கமாகி நம்முடைய மனம் இனிமை சேர்க்கிறது இந்த தவம். திருத்தலமாய் தெய்வீகம் உறையும் இடம் கோவில்கள் என்று பார்க்கிறோம். திருத்தலங்கள் நம் உடலே கோயிலாக ஒரு ஆர்ப்பரிப்பை நமக்குள் ஏற்படுத்துவதாக இந்த தவம் இருக்கிறது. மருள் நீங்கி மகிழ்ச்சியாகி குளுமை சேர்க்கிறது. மருள் நீங்கி மயக்க நிலையை மாற்றி மானா மனநிலையிலிருந்து விடு விடுவித்து மகிழ்ச்சி சுரங்கத்தில் நம்மை ஆழ்த்தி குளுமை சேர்க்கிறது. எப்போதும் அந்த தென்றல் வீசுவதாக நம்மை இயக்கமாக்குகிறது தவம். அருமை தரும் அகத்தவங்கள் குரு தந்தது. தவமுறைகள் அத்தனையும் ஒன்பது கட்ட தவமாக குரு அவர்கள் நமக்கு அளித்தது அத்தனையுமே அருமை அருமை. ஆன்மீகம் ஆன்மாவை தூய்மையாக்கு. குரு தந்திருக்கக்கூடிய இந்த ஆன்மீகம் ஏற்றிச் செல்பவர்கள் அத்தனை பேருக்கும் ஆன்மாவை தூய்மை செய்து அந்த ஆன்மாவில் இன்ட்யூஷனாக, உள் உணர்வாக, இறை உணர்வதாகத்தான் நம்மை அழைத்துச் செல்கிறார் குரு. அந்த அரூப நிலையை உணர்ந்து கொள்வதாக நம் ஆன்மா பயணிப்பதாக இந்த அகத்தவங்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது என்பதை கூறுவதாக அரூபத்தை உணரும் ஆன்மா என்ற தலைப்பிலே இக்கவி இறையருளாலும் குரு அருளாலும் என்னுள் எழுந்தது. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். பாடலை என்னுள் ஏற்படுத்தி இறைநிலைக்கும் குருநிலைக்கும் நன்றி. இதுகாரும் செவிமடுத்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி. வாழ்க வளமுடன் என வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.